இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஏன் அவருடைய வார்த்தைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும்? அவற்றை நாம் கடைபிடிப்பதினால் நமக்கு என்ன ஒரு புரோஜனம்? இந்த ஒரு மாயையான உலகத்திலே நாம் பிறந்திருக்கிறோம். ஒரு நாள் நாம் மரிக்கப் போகிறோம். மரித்ததற்கு பிறகு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நித்திய நித்திய காலமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதற்காகத்தான் நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையை நாம் தியானித்து கொண்டு அவரை துதித்து கொண்டு நாம் ஆராதித்து கொண்டு வருகிறோம். இப்படி நாம் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அதை நாம் எதற்காக, எந்தெந்த வசனங்கள் நமக்கு இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்தும் பரலோகத்திற்கு எப்படி பரலோகம் இருக்கிறது என்பதை குறித்தும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இப்போது நாம் அந்த வசனத்தை பிரகாரமாக அந்த பரலோகத்திற்கு நாம் போகக்கூடிய தகுதி என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். அந்த தகுதியை வந்து வேத வசனங்களை கொண்டு நாம் பார்க்க போ போகிறோம். இப்போ மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, பூமியில் வந்து ஒரு பொக்கிஷங்களை நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். நீங்கள் சேர்த்து வச்சாலும் அது அப்படியே இருக்காது, அதை பூச்சி அரிச்சு போட்டுரும், அப்புறம் துரு பிடிக்கும், துரு அவைகளை கெடுக்கும். அப்போ திருடரும் கண்ணமிட்டு திருடுவாங்க. உலகத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, திருடர்கள் வந்து பேங்க்கில் கொள்ளையடிக்கிறாங்க, அப்போ வீட்டில் சேர்த்து வச்சா வீட்லேயும் கொள்ளையடிக்கிறாங்க. அப்போ உலகத்தில் வந்து ஒரு நம்ம எதனா சேர்த்து வச்சா அது வந்து சேஃப்டியாக இருக்குதுன்றது ஒரு உத்தரவு இருக்குதா? அதுக்கு தான் இந்த வசனம் சொல்லுது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் தேவன் இப்படி சொல்லுகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபதாம் வசனம், பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. பரலோகத்தினுடைய பொக்கிஷங்களை நீங்கள் சேர்த்து வைங்க, அங்கே வந்து திருடரும் கிடையாது, அங்கே பூச்சியும் கிடையாது, துருவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் பூமியில் இது எல்லாம் இருக்குது. அந்த பூமியில் இருக்கிறதுனால இதெல்லாம் சேர்த்து வைக்கணும் என்கின்ற விசாலமான பாதையில் நீங்கள் போயிட்டு நம்ம பொருள் சேர்க்கலாம், பொண்ணு சேர்க்கலாம் அன்றதை சேர்த்துட்டு உங்களுடைய ஆத்துமாவை கெடுத்து கொள்ளாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும், நம்ம பூமியில் வந்து மனுஷனே நிரந்தரம் கிடையாது. அப்போது பூமியில் நம்ம கட்டி வைக்கிற வீடு அழிந்து போனாலும், எப்பவும் அழிதான் போகுது, மனுஷனும் அழிதான் போகிறான். நம்ம கட்டுற வீடும் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்து அது இடிஞ்சு வீழுது, அப்புறமா எடுத்துகிட்டு புது வீடு கட்டுறோம் இல்லையா? அதுக்காக தான் இந்த வசனம் சொல்கிறாரு. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஆமாம், பரலோகத்தில் வந்து நித்திய வீடு பிதா வந்து கட்டி வச்சிருக்கிறாரு. நம்ம நித்திய நித்திய காலமாக வாழ போகிறோன்ற நம்ம எண்ணம் வச்சுருக்கோம் இல்லையா? அந்த எண்ணத்தை உண்மையாக்கும்படியாக தான் இந்த வசனத்தை தேவன் தந்திருக்கிறார். அப்புறம் ரெண்டாவது வசனத்தை பாருங்க. ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, ஒவ்வொருத்தரும் எவ்வளவோ பாடுபடுறாங்க. உண்மையாக வந்து உங்களுடைய வசனத்தைப்படி வாழ்ந்து கீழ்ப்படிந்து நடந்தால் கரெக்டாக ஊழியம் நான் செஞ்சேன் அப்படின்னா எனக்கு அந்த வாசஸ்தலத்தில் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்த நீங்கள் தருவீங்க அப்படின்னு நம்ம விசுவாசிக்கிறோமா இல்லையா? அதுக்காக தானே இந்த வார்த்தைகளை நம்ம விசுவாசித்து கொண்டு இருக்கிறோம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நம்ம கீழ்ப்படிந்து நடக்கிறோம் அப்படின்னா எதுக்காக? பரலோகத்தினுடைய பொக்கிஷங்களை நம்ம பெற்றுக்கொள்வதற்காக தான். நம்ம அதில் வந்து கோட்டை விட்டுறக்கூடாது, சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறாரு மூன்றாம் வசனத்தில், தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். அப்படி எனக்கு பரலோகத்தில் தான் வீடு நிச்சயமாக இருக்குதுன்றது முடிவை போயிடுச்சு. அதுக்குண்டான வாஞ்சை எனக்குள்ளே இருக்கும். அப்போ வந்து அந்த வாஞ்சை இருக்கும்போது என்ன ஆகும்? அது வந்து ஒரு அக்ரிமெண்ட்டாக நமக்கு பதிஞ்சிரும். பதிஞ்ச உடனே என்ன ஆகும்? நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம்னு என்ன சொல்கிறாரு? இந்த உலக பிரகாரமாக வந்து இவருக்கு வந்து பதவி இல்லை, இவர்கிட்ட பணம் இல்லை, இவர் வந்து ஏழை, இவர் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாதவர் அப்படின்னு இந்த உலகம் சொல்லுது இல்லையா? அப்போது நமக்கு தான் வந்து அங்கே இருக்குது, ஆண்டவர் வந்து நமக்கு வந்து வீடு வச்சிருக்கிறாரு, நித்திய காலமாக நம்ம வாழ போகிறோம். ஆனால் ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருந்ததுன்னா இந்த உலகத்தினுடைய காரியங்கள் வந்து நம்மளை வந்து எதுவுமே நம்மளை வந்து வருத்தப்பட வைக்காது. புரியுதுங்களா? இதுதான் ஒரு விசுவாசம். இயேசு கிறிஸ்துவ மேலே வைக்கிற நமக்கு நம்பிக்கை, அவர் மேலே வைக்கிற நம்பிக்கை, அவருடைய வசனங்களின்படி வாழறது, அந்த வார்த்தையின்படி வாழறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்கன்னா, நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் நமக்கு நிரந்தரமான ஒரு இடத்தை நாம் தேர்ந்தெடுத்து ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார், அவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் நம்புவதற்காகத்தான் நம்ம இப்படி வாழ வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. அந்த உலக பிரகாரமாய் வந்து ஒன்றுமில்லை என்று சொல்வதை நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம ஏழைகளாக இருக்கிறோம், நம்ம பதவி இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட தேவையில்லை. நமக்கு வந்து நித்திய காலமாய் நாம் வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாசஸ்தலமும் அங்கே கை கை வேலை மனிதர்களால் இல்லாத இடமும் அவர் வந்து வச்சிருக்கன்னு கர சொல்கிறாரு. அதை வந்து நம்ம நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இது நம்ம நம்புகிறோம் விசுவாசிக்கிறோன்றதுக்காக வந்து உலக பிரகாரமாக வந்து நமக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது கிடையாது. இந்த உலக பிரகாரமாய் நாம் அதிகமாக நம்ம வந்து சிந்திக்கக்கூடாது. தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறாரு, இதுக்காக நம்ம வருத்தப்பட தேவையில்லை. உலக பிரகாரம் எப்படி இருக்கணும்னு தேவையில்லை. தேவன் நமக்கு கொடுத்ததே போதும், உங்களுடைய வருமானத்தில் நீங்கள் திருப்தியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? அப்போது அவர் கொடுத்த பாடுகள் மத்தியிலும் நம்ம அவரை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் அப்படின்னா தான் இந்த பரலோகத்துடைய பொக்கிஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ வந்து நம்ம முணுமுணுத்துட்டு உலகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்து இவ்வளோ வசனங்கள் சொல்லியும் நம்ம கேட்கல அப்படின்னா நம்ம எப்படி பரலோகத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? நம்முடைய வாஞ்சை என்ன? பரலோகம் எனக்கு வேணும், நித்திய நித்திய காலமாக நான் அவங்களோட வாழணும், அதுதான் நம்மளுக்கு எண்ணம். அதன்படி நாம் வந்து இந்த உலகத்தில் எந்த நிலைமையில இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். இது தேவன் ஆசீர்வதித்து உங்களுக்கு கொடுத்ததற்காய் தேவனுக்கு கோடா கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.